உள்ளடக்கம்.
இப்ப இந்த தகவல்களை நீங்க எப்படி, அதாவது ஜெனீவால நோர்வேல போயிருந்து ஒரு விடயத்தை நீங்க இலங்கையில இருந்து போய் அங்க உங்களுடைய வாழ்க்கையை முதல்ல ஜீரோவில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதுல இருந்து உங்களுடைய பணி இருக்கும். அதே நேரம் ஒரு புதிய இடம், வெதர், காலநிலை வந்து நம்மளுக்கு பழக்கப்பட்ட ஒரு காலநிலையே இல்லை, ஒரு புதிய காலநிலை. ஸோ இது எல்லாத்துக்குள்ளேயும் முகம் கொடுத்து கொண்டு எப்படி இந்த பணி, அதாவது இந்த புத்தகத்தை எழுத உங்களுக்கு நேரம் கிடைத்தது? எப்படி உங்களை நீங்க அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கொண்டீங்க? ஏன்னா நிறைய பேர் கொஞ்சம் வேலையில இருந்தா எங்களுக்கு இது செய்யலாம் அது செய்யலாம், நாங்க பிஸின்னு ஒன்று திரியிற இந்த காலத்துல இவ்வளத்தையும் எப்படி நீங்க சமாளிச்சீங்க?
அதாவது எழுத வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருந்து விட்டால், அதாவது பிரச்சனைகள் நாங்கள் நோக்குகின்ற பொழுதுதான் அவற்றுக்கான தீர்வுகளை தேட வேண்டிய தேவை எங்களுக்குள்ளே இருக்கும். அந்த ஆர்வம் வந்துவிட்டால் எவ்வாறாவது நாங்கள் அந்த நேரங்களை அதற்காக நாங்கள் ஒதுக்கிக் கொள்வோம். முக்கியமாக இந்த கொரோனா அண்மையில வந்த கொரோனா காலங்கள், நாங்கள் ஒரு முடக்கல் நிலையில இருந்த காலங்கள்ல இவற்றை பற்றி மிக நான் அதிகமாக அவற்றுக்கு இந்த எழுத்து பணிகளுக்காக பயன்படுத்தி கொண்டேன். அது எனக்கு ஒரு வகையில மிக அதிகமான நேரங்களை எனக்கு எழுதுவதற்கு ஒதுக்கி தந்தது அந்த கொரோனா. எவ்வாறு தகவல்களை பெற்றுக்கொண்டீர்கள் என்பது நீங்கள் அது ஒரு முக்கியமான இதாக நான் சொல்லலாம். ஒன்று, நாங்கள் ஒரு நூலை எழுதுகின்ற பொழுது அதற்கு ஒரு பிரச்சனையை நாங்கள் எதிர்நோக்க, அதாவது அதிகமாக வாசிக்க வேண்டும், அதிகமாக யோசிக்க, வாசிப்பும் யோசிப்பும் எங்களை இன்னும் ஒரு அடுத்த தளத்துக்கு எங்களை கொண்டு செல்லும். அதாவது புதிய கண்டுபிடிப்புகள்னு சொல்லலாம், புதிய கண்டுபிடிப்புகளை ஏற்படுத்தும். அப்ப இந்த வாசித்தல், யோசித்தல், புதியவற்றை நாங்கள் அதிலிருந்து கண்டுபிடித்தல், அதிலிருந்து நாங்கள் முன்னோக்கி பாய்கின்ற பொழுது அவற்றுக்கான வாய்ப்புகளை நாங்கள் கண்டுகொள்வோம். முக்கியமாக நாங்கள் இப்பொழுது இணைய காலங்கள்ல, தொடர்பாடல் காலங்கள்ல இருக்கிற காரணத்தினால் எல்லா நாடுகளிலும் உள்ள மக்களோடு நாங்கள் வேகமாக தொடர்பு கொள்வோம். அப்ப இதற்காக வந்து நான் பல்வேறு நாடுகளில் வாழ்ந்த நண்பர்கள், அறிமுகம் இல்லாத இந்த இது சம்பந்த துறையில் இருக்கின்றவர்களோடு நான் வேற ஆட்களோடு நான் தொடர்புகளை ஏற்படுத்தினேன். உதாரணமாக பர்மா தமிழரை நான் இங்கே எழுதுகின்ற போது என்னடா எல்லா நாடுகளுக்கு நாங்கள் போய் நேரடியாக பார்த்து எழுதுவது என்பது மிக பொருளாதார செலவுகள் அதிகம். ஆகவே நாங்கள் அங்கே உள்ள மக்களை அந்த அந்த புலம்பெயர்ந்த மக்களோடு நாங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தும் போது அவர்களுக்கு ஊடாக பல வரலாறுகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது பல்வேறு அவர் பல நண்பர்களையும் திரும்ப அவர்கள் தருவார்கள். அப்ப பலரோடு பேசுகின்ற பொழுது ஓரளவு நாங்கள் தகவலை எடுக்கலாம். உதாரணமாக சொல்லப்போனால் பர்மா ரங்கூன் நகரத்தில் இருக்கின்ற என்னுடைய இவ்வாறுதான் இந்த புத்தகங்களுக்கான நான் தேடி எடுத்த நண்பர் தான் ரங்கூனில் உள்ளவர் முனியாண்டி என்பவர். அவர் அந்த பர்மாவிலே வாழ்ந்த தமிழர்களை பற்றி எனக்கு அதிகமான தகவல்களை பல ஆதாரங்களோடு எனக்கு தந்தார்.
அவர் சொன்ன ஒரு கருத்தும் சொன்னார். ஒரு கிராமம், நீங்கள் இப்பொழுது நான் இப்ப அண்மையில தான் பார்த்தேன், இப்ப யூடியூப்ல உள்ள அந்த தமிழ் ட்ரெக்கர் என்ற ஒருவர் வந்து அந்த பர்மாவிற்கு போய் அந்த இடங்களை எல்லாம் வீடியோவாக காணொலியாக பதிவு செய்து தற்போது யூடியூப்ல ஏற்றிருக்கு. இது அந்த தமிழர்களை பற்றி. இப்ப அங்கே ஒரு கிராமம் மூன் என்ற மாகாணத்திலே உள்ள ஒரு கிராமத்திலே முழுக்க முழுக்க தமிழர்களால் இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழை நன்றாக பேசுகிறார்கள். ஆனா அவர்கள் ஒரு என்ன சொல்றது, ஒரு அவருக்கான அந்த அந்த கிராமத்துக்கு போவதற்கான பாதைகள் அங்கே பெருமளவில் இருக்கிறது. அவர் இப்பொழுதும் மாட்டு வண்டியை தான் பயன்படுத்துகிறார்கள். மண் பாலம் மாட்டு வண்டியை பயன்படுத்தி, தண்ணி வசதி இல்லை, மின்சாரம் இல்லை. இவ்வாறான ஒரு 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 சூழல்ல தான் அந்த பர்மாவில மூணு என்ற மாகாணத்திலே உள்ள ஒரு கிராமத்துல தமிழர்கள் முழுமையாக தமிழ் வாழ்ந்தார்கள். அவர்கள் தமிழை இன்னும் இழக்கவில்லை. ஆனா அதுக்கு ஏனைய நகரங்களில் வாழுகிற பர்மா, ஏனைய நகரங்களில் வாழ்கின்ற தமிழர்கள் இன்றைக்கு ஓரளவு தமிழ் மொழியை இழந்த நிலையில இருக்கின்றது. தமிழ் மொழியை கற்பதற்கான ஆர்வம் உண்டு. இவ்வாறு நிறைய கோயில்கள், இந்த கோயில்கள், சைவ கோயில்கள் அங்கே கட்டப்பட்டன, வழிபாடுகள் நடக்கின்றன. இவ்வாறு பல தகவல்கள் நாங்கள் அங்கே இதுக்காக நான் ஏற்படுத்துகிற நண்பர்கள் மூலம் இவ்வாறு தகவலை நான் பெற்றுக்கொண்டேன்.
ம்ஹ்ம்.
என்ன கரிபியன் தீவுகள் போன்ற பல நாடுகளிலிருந்து நாங்கள் தகவல்களை இவ்வாறு பெறுகிறோம். வாசிக்கிறது மட்டுமல்ல, நேர்காணல் பலரோடு தொடர்பு கொண்டு செய்திகள் எடுப்பதன் மூலம் தான் நாங்கள் இவ்வாறான புத்தகங்கள் எழுதுவதற்கான தகவல்களை சேகரிக்கக்கூடியதாக இருந்தது.
இந்த புத்தகத்த நீங்க எழுதி முடிச்சுட்டு வெளியிடுற நேரம் உங்களுக்கான வரவேற்பு எப்படி இருந்துச்சு? புலம்பெயர்ந்த நாடுகள், இப்ப வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய, இப்ப நீங்க நோர்வேல இருக்கிறீங்க, யூரோப்ல இருக்கிற இளைஞர்கள், இவர்கள் மத்தியில இது எப்படி போய் சேர்ந்துச்சு? அவர்களுடைய வரவேற்பு எப்படி இருந்துச்சு இது வந்து?
ஆமாம், இந்த புத்தகம் நான் முதலாவது இப்பொழுது வெளியீடு செய்தது ஐரோப்பாவுக்கு மட்டும். தாய பதிப்பு என்று சொல்லப்படுகிற பொழுது நான் இந்தியா, இலங்கை மற்றும் வேறு அங்கே உள்ள மலேசியா, சிங்கப்பூர் நாடுகளுக்கான ஒரு பதிப்பு, ஒரே பதிப்பாக ஜனவரி தை மாதம் அளவில் அந்த புத்தகம் வெளிவரும். இரண்டாவது பதிப்பு இன்னும் திருத்தப்பட்ட பதிப்பாக, இன்னும் சேர்க்கப்பட்ட பதிப்பாக அது அமையும். இது முதலாவது பதிப்பு நான் ஐரோப்பிய நாடுகளுக்காகத்தான் இந்த புத்தகத்தை நாங்கள் இந்தியாவில் செய்து இங்கே கொண்டு வந்து பல நாடுகள், இது வந்து ஜெர்மனி, ஒல்லாந்து, அந்த லண்டன், சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில், இது மொரீஷியஸ் போன்ற நாடுகளில் இந்த புத்தகம் வெளியாகிருக்கின்றது. இதுக்கு மிகவும் வரவேற்பு அதிகமாக இருக்கின்றது, கேள்விகள் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் புத்தகம் இப்பொழுது இந்த கையில் நிறைவு பெற்று விட்டது, புத்தகம் முடிவடைந்து விட்டது. புத்தகம் நிறைய பேர் கேட்கின்றார்கள், ஆனால் கொடுப்பதற்கான புத்தகம் என்னிடம் இப்பொழுது இல்லை. அப்போ அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த புத்தகங்கள் அதிகமான மக்களால் வாசிக்க, முக்கியமாக ஜெர்மனி எழுத்தாளர் சங்கம் வெளியிட்ட விழாவிலே இந்த புத்தகத்தை பலர் வாங்கி அதை பற்றி நிறைய சொன்னார்கள். அதே போல ஒல்லாந்திலே சுஜி ரமேஷ், ஒரு மலைய கவிஞர் சுஜி ரமேஷ் அவருடைய தலைமையில் இந்த புத்தக அறிமுக நிகழ்வு நிறைய பாடசாலை மாணவர்கள், இளம் பிள்ளைகளை அந்த புத்தகத்தை வாங்கினார்கள். அவர்களுடைய ஆட்டோகிராஃபும் அந்த புத்தகத்திலே வாங்கி எடுத்தார். அங்கே பார்க்கின்ற பொழுது இளையவர்களுக்கு இந்த புத்தகங்களை வாசிப்பதில் அதிகமான ஆர்வம். ஏனென்றால் இந்த
நினைக்கிறேன் சுஜய் ரமேஷும் உங்கள்ட்ட படிச்சவர்ன்னு நினைக்கிறேன் உங்கள்ட்ட.
யாரு?
ரமேஷ்.
சுஜய்.
இல்ல, சுஜி ரமேஷ் என்னுடைய, ஆமாம், எக்ஸ்ட்ரா கிளாஸ், அதாவது அந்த வெளிநாட்டு உதவியுடன் நடைபெற்ற கிளாஸ்ல அவர் சுஜி ரமேசன் தான்.
ஆ, ஓகே.
பெண் கவிஞர், தலவா இங்க கட்டன் இல்லை, அவர் தலவாக்கில் கொட்டக்கலையில் தான் அவர் படிச்சு, கொட்டக்கலை மாவட்டம்.
ம். ம்ஹ்ம். படிச்ச
இலக்கிய தொடர்பில் என்னோட அதிகமாக செயல்பட்டு இந்த புத்தகத்தில் சிறந்த வரவேற்பு இருக்கிறது.
இ
புத்தகம் நிறைவு பெற்றுவிட்டது. அடுத்த பதிப்போட மீண்டும் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதை தமிழகம், இந்தியா, இலங்கை போன்ற நாட்களும் அந்த புத்தகத்தை அந்த நேரத்திலே கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று.
இந்த தகவல்கள நிச்சயமா நீங்க நிறைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல எழுத்தாளர்கள் அல்லது பேராசிரியர்களிடமிருந்து நீங்க நிச்சயமா பெற்றிருப்பீங்க. அவர்கள் இந்த முயற்சியையும், இந்த விடயத்தை நீங்க சொல்ற நேரம் எப்படி வரவேற்பு உங்களுக்கு தந்திருந்தார்கள்? அல்லது அவர்களுடைய கருத்து எப்படி?
நிறைய பேர் முக்கியமாக தமிழக அமைப்பினுடைய தமிழ் மொழி பிரிவிலே இருந்த, அதாவது அகரமுதலி திட்டத்துக்கு மேனாள் பொறுப்பாளர் இருந்த திரு தங்க காமராஜ் அவர்கள், அடுத்தது என்னுடைய நண்பர் பேராசிரியர் அருள்சாமி அவர்கள், இன்னும் நிறைய பலர் அங்கே எனக்கு இந்த புத்தக பணிகளிலே அதற்கான தகவல் சேகரிப்பதிலே என்னோட அதிகமாக நேரங்களை செலவழித்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த புத்தகத்தை பார்த்து அவர்களே இந்த புத்தகத்துக்கான அணிந்துரை, என்ன பற்றி உரையெல்லாம் அந்த புத்தகம் எழுதியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு சொன்னார்கள், இப்படி ஒரு புத்தகம் இதுவரை தாங்கள் இப்படி பார்க்கவில்லை, தாங்களுக்கு ஒரு புது விடயமாக தெரிகிறது என்று அது அவற்றை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் இப்பொழுது தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடு கதை, அதாவது இந்த பேராசிரியர் அருள்சாமி அவர்கள் தமிழக அரசாங்கத்தோடு பேசி இந்த புத்தகத்தை வெளியீடு செய்வதற்கு, அவர் தமிழகத்தை வெளியீடு செய்வது, அடுத்த பதிப்பை வெளியீடு செய்வதற்கான முயற்சிகள் இருப்பதாகவும், இவற்றை பற்றிய புலம்பெயர்ந்த ஒரு மாநாட்டை நாங்கள் நடத்த வேண்டும், அதற்கான பேச்சுவார்த்தை இப்ப விரைவிலே தமிழக அரசோடு ஏற்படுத்தி அடுத்த மாதம் அவர் ஜெனீவாக்கு வருகின்றார். தொடர்பாக கலந்து கொள்வதற்காக பேராசிரியர் அருள்சாமி அவர்கள் ஜெனீவாக்கு வருகின்றார்.
இந்த நூலினுடைய அடுத்த பாகம், அதேபோல இந்த நூல் உலகம் முழுக்க போகணும். இத நீங்க தமிழ்ல வாசிக்கிற நேரம் வந்து நிறைய தமிழர்களாக தமிழ் எழுத்துக்களை வாசிக்க முடியாத நிறைய இளைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஸோ அவர்களுக்கு இதை எப்படி கொண்டு போய் நீங்க சேர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இது நிச்சயமாக இந்த நாட்டு மொழிகள், ஐரோப்பியாவில் பல மொழிகள் உண்டு. முதலாவது ஆங்கில மொழிபெயர்ப்பும், அடுத்ததாக ஏனைய மொழிகளுக்கு மொழிபெயர்க்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. அது நிச்சயமாக செய்யப்படும். இந்த பதிப்பு ஜனவரி தை மாதம் என்ற புத்தகத்தினுடைய இரண்டாவது பதிப்பும் அல்லது இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி முதலாவது பதிப்பும் வெளியாகின்ற பொழுது அடுத்த செயற்பாடாக மொழிபெயர்ப்பும் இந்த மக்களுக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நீங்கள் கேட்ட கேள்வியோடு அதுக்கான பதிலை நான் இந்த இன்னும் ஒரு சொல்லலாம்.
இந்த சுவிட்சர்லாந்து இந்த நாட்டிலே, நான் வாழுகின்ற நாட்டிலே இவர்களுடைய பாடசாலை கல்வி திட்டத்தில், அரசாங்கத்தின் பொது கல்வி திட்டத்தில் பாடங்கள் வருகின்றது. அதாவது உலகத்தின் முதலாவது கப்பல் படை அல்லது கப்பல்ல பயணம் செய்து நாடுகளை கைப்பற்றியவர்கள் என்ற கதையிலே அவர்கள் சொல்லுவார். அந்த வரலாற்றில் சொல்லப்படுவது சோழாஸ் என்று சொல்லுவார். சோழாஸ் என்று மட்டும்தான் எங்களுடைய தமிழ் பிள்ளைகள் இந்த சுவிட்சர்லாந்திலே அந்த வரலாற்றை படிச்சுட்டு போய்வார்கள். அவர்களுக்கு சோழாஸ் என்று ஆரென்று புரியாது, அவர்கள் ஒரு இனத்தவர் என்று படிச்சுட்டு போவார்கள். அவை அவர்களுக்கு சோழர்கள் தமிழர்கள் என்ற ஒரு கதையை நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அவை இந்த புத்தகத்தை நாங்கள் மொழி பெயர்த்து மொழி மாற்றம் செய்து வெளியிருந்த போது இந்த சம்பவம், அதாவது உலகத்திலே முதலாவது கப்பல் படை அமைத்து நாடுகளை கைப்பற்றி ஆண்டவர்கள் சோழாஸ் என்றது தமிழர்கள் என்று சொல்லப்படுகிறது. தமிழ் பிள்ளைகள் அதை படிக்கின்ற பொழுது அவர்களுக்கு அது ஒரு பெருமையாக இருக்கும், அதனுடைய இனத்துக்கு பெருமையாக இருக்கும். ஆகவே அந்த அந்த வரலாற்றை நாங்கள் நிச்சயமாக எல்லாருக்கும் இந்த ஐரோப்பியாவிலே அல்லது உலக நாடுகளில் வாழ்ந்த இளம் சமூகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கு இந்த புத்தகம் ஒரு அடிப்படையாக அமையும் என்று நான் கருதுகிறேன். இது கூட நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதுக்கு இது பதிலாகவும் சொல்லலாம். உதாரணமாக பாரதியார் கரும்பு தோட்டத்தில், பிஜித்தீவிலே பற்றி கரும்பு தோட்டத்தில் என்ற கவிதையை பாடுகின்ற வரைக்கும் பிஜித்தீவிலே தமிழர்கள் வாழுகின்றார்கள், வாழ்ந்தார்கள் என்ற செய்தி உலக தமிழர்களுக்கு, உலக மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. பாரதியார் கரும்பு தோட்டத்திலே என்ற கவிதையை பாடி வெளிவந்த பிறகுதான் அங்கே தமிழர்கள் வாழ்ந்தார் என்ற ஒரு ஆதாரம் உலக தமிழருக்கு கிடைத்தது. ஆகவே ஒரு எழுத்து ஆதாரம் அல்லது ஒரு இலக்கிய ஆதாரங்கள்லாம் இந்த மக்கள் வாழ்வதற்கான ஆதாரங்களாக எங்களுக்கு கிடைப்பது. ஆகவே நாங்கள் பாரதியார் சொல்லாமல் விட்டிருந்தால், பாரதியார் அந்த கவிதையை படிக்காமல் விட்டிருந்தால் பிஜித்தீவு தமிழர்களை நாங்கள் வந்து மறந்து தெரியாமல் போயிருக்கிறோம். அவர் அந்த அவருடைய கவிதையை படித்த பின்பு பிஜித்தீவை, அவர் சொன்ன பிஜித்தீவை தேடுகின்ற போது அங்கே பல்வேறு செய்திகள் எங்களுக்கு தேடி வரும். அதாவது இந்த பூமி பந்திலே தென்னரை கோளத்திலே மிக தொலைவில் உள்ள நாடுதான் பிஜித்தீவு, தமிழர்கள் வாழுகின்ற.
ம்.
இறுதியாக தென்னரை கோளத்தில் இருக்கின்ற இந்து கோவில் பிஜித்தீவில் உள்ள நாடி என்ற கிராமம், இப்பவும் அது தமிழ் பெயர்லாம் நாடி என்ற கிராமம் ஊர் இருக்கிறது பிஜித்தீவிலே. இந்த நாடியில இன்றைக்கும் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே தமிழ் கோவில், முருகன் கோவில், மிகப்பெரிய பிரமாண்டமான கோவில் இருக்கின்றது. ஆகவே இந்த நாடியில உள்ள வாழ்ந்த இந்த தமிழர்களுடைய துயரத்தை தான் பாரதியார் இந்த கவிதையை கொண்டு வந்தார். அதிலே அந்த வரலாற்றிலே அங்கு இருப்பது ஒரு பெண்ணை, அதாவது அந்த காலத்திலே தொழிலாளர்களாக அது கொண்டு கூலியாக கொண்டு செல்லப்பட்ட தமிழர்களை ஆங்கிலேயர்கள் எவ்வாறு கஷ்டப்படுத்தினார்கள். அதாவது ஒரு பெண் வந்து குழந்தை பிறந்து மூன்றாவது நாள் வேலைக்கு வர சொல்லி அவங்க கட்டளை விட்டாங்க. ஆனா அந்த பெண் போகவில்லை. ஆகவே அவர் வேலைக்கு குழந்தை பிறந்து மூன்றாவது நாள் அப்படி வேலைக்கு போகவில்லை. அவர் போகாத காரணத்தால் அந்த அந்த பெண்ணுக்கு அவங்க அடித்து அவளது காலை முறித்தார்கள்.
அந்த பெண் தன்னுடைய இறக்கும் காலம் வரைக்கும் ஒரு மனநோயாளிகளாக வாழ்ந்தான் அந்த பெண் இறந்திருக்கிறார். இவ்வாறு பல செய்திகள் அந்த பிஜிடியை பற்றி படிக்கிறோம். இவ்வாறு ஒவ்வொரு நாடுகளுக்கும் பல்வேறு துன்பியல் நிகழ்வுகள், துன்பியல் சம்பவங்கள் அங்கே நாங்கள் தேடுகின்ற பொழுது கண்டுகொள்ளும்.
அதாவது பொதுவா பார்த்தீங்கன்னு சொன்னா
இந்த நூலை வேற மொழிகளில நாங்கள் மாற்றி பிஜித்தீவிலே வாழுகிற தமிழர்கள் தமிழை மறந்து விட்டாலும் அங்கே இந்த புத்தகங்கள் வேற மொழியில அல்ல ஆங்கில மொழியில மொழிபெயர்த்தா கூட அவர்கள் படித்து அறியக்கூடியா இருக்கு. இவ்வாறு பல செய்திகள் அங்கே இருக்கின்றன.
நமது கதை இதுதான் என்பதற்கே பல கதைகள். இதுதான் எங்களுடைய வரலாறா இருந்துட்டு வருது. <laughs> ஒரு சிறந்த ஒரு சமுதாயம் தமிழர்களுடைய வரலாற்றை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, உலகத்திற்கு முன்னுதாரணமா இருந்த மூத்த தமிழ், அதே நேரம் பல விடயங்களை நாங்க வந்து எங்களுடைய முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய வரலாறுகளை சரியாக சொன்னால் கிட்டத்தட்ட இந்த ஆண்டு காலப்பகுதி ஒரு சரிவர இல்லாததாக இருக்கும். அதுக்கு காரணம் வந்து மிக நீண்ட கால ஒரு வரலாறா இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். அதே நேரம் அதை வந்து பல ஆசிரியர்கள் திரிவுபடுத்தி படுத்தி போயிருக்கிறார்கள். ஆனால் இப்போ ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னுக்கு நடந்த விடயங்களை வந்து நீங்க பலரோடு தொடர்பு கொண்டு இவ்வாறான ஒரு விடயத்தை வைத்திருக்கின்ற இந்த முயற்சியில வந்து சில ஒரு நூற்றுக்கணக்கான எழுத்தாளர்கள் மட்டுமே இதுல இருந்தாலும் அது எல்லாமே எல்லாருக்கும் தெரிவதில்லை. அந்த விதத்துல நீங்க எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி ஒரு மிகப்பெரிய முயற்சி. என்னுடைய ஆசிரியர் ஒருவர் இந்த ஒரு பணியில் இருக்கின்றார் என்கின்ற பொழுது மிக சந்தோஷமான ஒரு விடயம். எனவே எங்களால் முடிந்த அளவிற்கு இந்த விடயத்தை வெளியில் கொண்டு வர வேண்டும், இதை நிறைய பேர் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறதிலே வந்து நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அதனாலதான் நான் உங்கள்கிட்ட திரட்டி கொண்டே இருந்தேன், சார் இதை ஒரு இன்டர்வியூ செய்வோம் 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 அப்படின்னு சொல்லி. எனவே இந்த அடுத்த புத்தகத்துக்கு நாங்க தயாராகுவோம். அதே நேரம் உங்களுடைய இந்த நூல் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னீங்க, உங்களோட கையிருப்புல இல்ல நூல்கள் என்று சொல்லி, அதுவும் மிக விரைவில் பெற்றுவீங்கன்னு சொல்லி. அப்படி நிறைய பேர் இந்த நூலை பெற்றுக்கொள்ளணும் என்று சொன்னா எப்படி உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
ஆமாம், இது அதுக்கு தொடர்பு கொள்ள, அதாவது தாயக பதிப்பு வெளியாயின போலவே நாங்கள் அதுக்கான பல விளம்பரங்களை ஒவ்வொரு நாடுகளிலும் இந்த நூலை பற்றி அறிமுகங்களை செய்ய இருக்கின்றோம். இலங்கை, இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர் நாடுகளில் அறிமுகம். அது மாதிரி ஐரோப்பிய நாடுகளில் மீண்டும் இந்த இலங்கை புத்தகம் வரக்கூடிய அதை நாங்கள் அறிமுகம். அவை நிறைய பேருக்கு தெரியும். அப்படி நீங்கள் என்னுடைய இந்த நேர்காணலுக்கு என்னுடைய தொடர்பு இலக்கங்களை போட்டாலும் அவர்கள் அதை பார்த்துக் கொள்வார்கள். அதை பார்த்து தொடர்பு கொண்டு அந்த புத்தகம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும்.
உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி, அதாவது இமெயில் ஐடியை நான் அதில் போடுறேன். அப்ப நிறைய பேர் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன் வந்து. எனவே ஜெனீவாவிலிருந்து இந்த கேட்ட உடனே இந்த இன்டர்வியூ தந்ததுக்கு என்னுடைய ஆசிரியருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன், திரு அருந்தவராஜா அவர்களுக்கு. அதாவது எப்படி பள்ளிக்கூடத்துல நாங்க படிக்கும் நேரம் எங்களை விட நீங்க உற்சாகமா இருந்து எங்களை வழி நடத்துனீங்களோ, அந்த உற்சாகமும் அந்த தேடலும் அது இன்னும் இன்னும் குறையவே இல்லை. இவ்வளவு நாட்கள் கடந்து இவ்வளவு காலம் கடந்த பிறகும் இன்றைக்கு நாங்க தான் உங்களை பின்தொடர்ந்துட்டு வாரோம் அப்படின்னு நினைக்கிறேன் வந்து. ஸோ அந்த அளவுக்கு நீங்க இன்னும் முன்னுக்கு அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறீங்க அப்படின்றது நேரம் வந்து ஒரு வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு. மிக்க நன்றி சார், உங்களுடைய இந்த நேர்காணலை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு, உங்களுடைய நூலை பற்றின விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு திரு அருந்தவராஜா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி நன்றி. அப்படின்னா இந்த இன்னும் ஒரு விடயத்தை மட்டும் நான் கூறி வைக்கின்றேன். நாங்கள் முக்கியமாக சில விடயங்கள், அதாவது வட இந்தியாவில இருந்து ஒரு பல்கலைக்கழக மாணவி கரிபியன் தீவுகளுக்கு புலம்பெயர்ந்த இந்தியர்களை பற்றி ஆய்வு செய்ய சென்ற பொழுது அங்கே டெனிடாட் என்ற ஒரு நாட்டுக்கு அவர் சென்று அங்கே அவர்களை சந்தித்து பேட்டி நேர்காணல் செய்கின்ற பொழுது அங்கே ஒரு அவருக்கு பேர் உடனடியாக ஒரு பெண் தமிழ் பெண்ணை கண்டு பேட்டி எடுத்து அவர் அந்த பேட்டி அங்கே தன்னுடைய ஆய்வு கட்டுரைகளையும் எழுதியிருந்தார்.
சொல்லுங்க.
அது யூடியூப்லேயும் அவர்கள் அதை போட்டிருந்தார்கள். அந்த தமிழர்களை வேற வேற இன மக்கள் தேடி இந்தியர்களை தேடும்போது தமிழர்கள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டது. அதுபோலத்தான் ஆஸ்திரேலியாவுக்கு அங்காலே உள்ள தாத்தி தீவு, ஒரு தாத்தி தீவு கூட ஒரு தமிழர் சுற்றுலா பயணிகள் சென்ற பொழுது அங்கே தாத்தி தீவிலே வாழுகிற ஒரு வேற இன மக்களுக்கு ஒரு சில தமிழர்களை அவர்கள் தமிழ் ஆக்கின்ற முகச்சாயலை கண்ட பொழுது அவர்களை நேரடியாக கண்டு கதைத்த பொழுது அவர்கள் அந்த தமிழ் தெரியாது, ஆங்கிலம் பேசினார்கள். பேசும் பொழுது அவர்கள் தங்களோட பேரை தமிழ் பேராகவே வைத்திருக்கின்றார்கள். சுப்பையா, பொன்னம்மா போன்ற பேர்கள் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. அவர்களை தேடுகின்ற பொழுது அவர்களும் தமிழர்கள், அவர்கள் எந்த நாட்டிலிருந்து வந்தார்கள், எப்படி வந்தார்கள் என்று தங்களுக்கு வரலாறே இல்லை என்று சொல்லி கவலைப்பட்டார்கள். அது இந்த வரலாறுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ரொம்ப மிகவும் வேதனையாக இருக்கும். அவர்கள் நாங்கள் தேடி போகிற பொழுது உலகத்திலே இன்று தமிழை மறந்த தமிழர்கள், தமிழர்களும் தெரியாமல் வாழ்கிற தமிழர்களை நாங்கள் ஒன்று ஒரு குடையின் கீழ் இணைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதான் யாரும் ஊரு யாவரும் கேளீர். அதுக்குள்ள நாங்கள் எங்களுடைய தமிழர்களை முதலாவது சகோதரர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருகின்ற போது உலகத்தில் ஒரு தமிழ் இனம் ஒரு வலிமை மிக்க இனமாக, புலம்பெயர்ந்த இனத்துக்குள்ள தமிழர்கள் ஒரு வலிமை மிக்க இனமாக மாறுவார்கள். இப்பொழுது கூட ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்த நாடுகள் ஒரு வலிமையான இனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஏனைய தமிழர்கள் நாங்கள் இணைகின்ற பொழுது இன்னும் ஒரு சிறந்த ஒரு ஆளுமையை, சிறந்த ஒரு வலிமையை எங்கள் தமிழர்களை நாங்கள் கொண்டு படுத்த முடியும்.
இந்த புத்தகங்கள் போன்று பலர் ஆய்வு செய்து எழுத வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, ஆகவே இந்த நேரத்திலே இவ்வாறான ஒரு சந்திப்பை ஏற்படுத்துகின்ற என்னுடைய மாணவன் அபர்ணசிவம் அவர்களுக்கும் இவற்றை பார்த்துக் கொண்டிருக்கின்ற அன்பு நேயர்களுக்கும் அன்பு வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
எங்களுடைய தொடரும் உங்களுடைய புத்தகம் வர வர அதை போன்று பல விடயங்கள் எங்களுடைய ரசிகர்கள் நிறைய பேர் உங்களோட பல கேள்விகள் பேச வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் நேரடியாக இணைத்துக் கொள்ள இருக்கிறோம். வந்து மிக விரைவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி, நன்றி, சந்திப்போம்.
நன்றி. Thank you.